இந்த தவழ்ந்தபாடியார் தலைமையில இருக்கக்கூடிய அதிமுகக்கு வந்து பிஜேபியை விமர்சிக்கக்கூடிய தகுதியோ அருகதையோ ஒரு சதவீதம் கூட இல்லை. திமுகவும் இதே தான் சொல்லுது. இவங்க பூரா பேர் என்ன சொல்றாங்க, ஒண்ணு நாங்க இருப்போம், இல்ல எங்க பங்காளி அதிமுக இருப்பாங்க, அப்பனுடைய சொத்தை பங்கு பிரிச்சுக்கிறோம் தான் பங்காளி. நான் என்ன கேட்கிறேன், அப்ப திமுக அதிமுகக்கும் தமிழ்நாடு பட்டா போட்டா எழுதி கொடுத்திருக்கோம். கருணாநிதி அவர்களுக்கு மெரினா பீச்ல இடம் கொடுத்தீங்களே, அது எப்படி கொடுத்தீங்க? ஜெயலலிதாவா இருந்தா அந்த இடத்துல இடம் கொடுத்திருப்பாங்களா? திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக இருந்து கொண்டு தான் திருடி பிறரை நம்பா என்ற பழமொழிக்கு ஏற்ப பிஜேபியை பார்த்து இவங்களுக்குள்ள ரகசிய உறவு அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டுல பட்டியலினத்தை சேர்ந்த இரண்டு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு நாற்பத்தி நாலு வயசு. இந்த நாற்பத்தி நாலு வயசுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து தலைவர்கள்ல இரண்டு தலைவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். அவர் வந்து இப்ப திமுகவோட ஏதோ அவருக்கு ஒரு பிரிக்ஷன், இவர் எதிர்பார்க்கறது ஏதோ ஒண்ணு திருமாவளவனுக்கு திமுக கூட்டணியில கிடைக்கல. அதுக்காக திருமாவளவன் இப்ப இந்த மாதிரி பேசுறாரு. தமிழ்நாட்டுல பிஜேபி வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுல ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் முதல்வராக வர முடியும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜக மாநில பிரச்சார பிரிவு செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திமுகவும் பாஜகவும் ரகசிய உறவில் இருப்பதாக அதிமுகவை சார்ந்த ஜெயக்குமார் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதற்கு உங்களோட பதில் என்ன ஜி?
அதுங்க, நீங்க ஜெயக்குமார்னு சொல்றது அந்த மெயின் ரோடுக்கு வாமா அவரை தான் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மெயின் ரோடுக்கு வாமா இருக்காரு பாத்தீங்களா, யார் வேணாலும் பிஜேபி திமுகவை விமர்சிக்கலாம். ஆனா இந்த தவழ்ந்தபாடியார் தலைமையில இருக்கக்கூடிய அண்ணா திமுகக்கு வந்து பிஜேபியை விமர்சிக்கக்கூடிய தகுதியோ அருகதையோ ஒரு சதவீதம் கூட இல்லை. என்ன காரணம்னா, இதே இந்த மெயின் ரோடுக்கு வாமா Jayakumar, K P Munusamy, C V Shanmugam, R P Udhayakumar, அப்புறம் சயின்டிஸ்ட் செல்லூர் ராஜு போன்றவர்கள்லாம் ஒண்ணு நாங்க ஆட்சியில இருப்போம், இல்ல எங்க பங்காளி திமுக ஆட்சியில இருக்கும், இதுல மூணாவதா ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு அதிகாரத்துல உட்கார்றத பத்தி சிந்திக்கவே கூடாது. பாருங்க, பாசிசம் எங்க இருந்து வருது பாருங்க. திமுகவும் இதே தான் சொல்லுது. திமுக இருக்கிற துரைமுருகனா இருக்கட்டும், திமுக இருக்கக்கூடிய எம் ஆர் கே பன்னீர்செல்வமாக இருக்கட்டும், இல்ல திமுக இருக்கக்கூடிய தரதல பிரசன்னாவா இருக்கட்டும், இல்ல மெல்டிங் பாயிண்ட் சரவணனா இருக்கட்டும், இவங்க பூரா பேர் என்ன சொல்றாங்க, ஒண்ணு நாங்க இருப்போம், இல்ல எங்க பங்காளி அண்ணா திமுக இருப்பாங்க. பங்கு பிரிச்சுக்கிறவன் தான் சொத்தை, அப்பனுடைய சொத்தை பங்கு பிரிச்சுக்கிறவன் தான் பங்காளி. நான் என்ன கேட்கிறேன், அப்ப திமுக அண்ணா திமுகக்கும் தமிழ்நாடு பட்டா போட்டா எழுதி கொடுத்திருக்கோம். ஜனநாயகங்கிறது கிடையாதா? முழுக்க முழுக்க பாசிச சக்திகளாக திமுகவும் அண்ணா திமுகவும் மாறி இப்படியெல்லாம் பேசுகின்றார்கள். ஜனநாயகத்தின் மீது துளி கூட லவலேசும் நம்பிக்கை இல்லாத கும்பல் தான் இந்த அண்ணா திமுகவும் திமுகவும். இதுக்கு போற போக்குல மெயின் ரோடுக்கு போமா வாமா, மெயின் ரோடுக்கு வாமா என்ன சொல்றாரு, ரகசிய உறவு பிஜேபிக்கும் அண்ணா திமுகக்குன்னு சொல்லி சொல்றதுக்கு காரணமே இந்த ஸ்டாம்ப் வெளியிடுறதை வச்சு சொல்றாருன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன், இது வந்து யார் பணம் கட்டினாலும் ஸ்டாம்ப் வெளியிட போறாங்க. இந்த நூறு ரூபா நாணயத்தோட மதிப்பு ஆறாயிரத்தி சில்லற ரூபா. நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா அந்த நாணயம் கொடுக்க போறாங்க. இது வந்து ஒரு மரியாதை. நான் இதுக்குள்ள டிராவல் பண்ண விரும்பல இந்த காயின் வெளியிடுறதை பத்தி. சாரி, ஸ்டாம்ப் இல்ல, நூறு ரூபா ஸ்டாம்ப் இல்ல, நூறு ரூபா காயின். இந்த நூறு ரூபா காயின் விஷயத்துல நான் பெருசா நான் அதுக்குள்ள டிராவல் ஆகி நான் இதை பேச விரும்பல. அதனால நான் அது வெளியில இருந்தே அதுக்கான விளக்கத்தை இந்த மெயின் ரோடுக்கு வாமாக்க மட்டும் கொடுக்குறேன். இது ஏற்கனவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் நாம இந்த மாதிரி நாணயம் வெளியிட்டிருக்கோம். என் டி ராமாராவுக்கு போன வருஷம் நாணயம் வெளியிட்டிருக்காங்க. சித்தாந்த ரீதியாக எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களுக்கு கூட தேசிய அரசியல் இதுல பல்வேறு சூழ்நிலைகளை கண கணக்கில் கொண்டு அது நாணயம் வெளியிட்டிருக்காங்க. அதை வச்சுதான் ஜெயக்குமார் இப்படி சொல்றாருன்னா நான் என்ன சொல்றேன், கருணாநிதி அவர்களுக்கு மெரினா பீச்சில் இடம் கொடுத்தீங்களே, அது எப்படி கொடுத்தீங்க? ஜெயலலிதாவா இருந்தா அந்த இடத்துல இடம் கொடுத்திருப்பாங்களா? கேஸ் எல்லாம் ராத்திரியோட ராத்திரியா ராத்திரியா விட்ரா பண்ணீங்களே, அது ஏன் விட்ரா பண்ணீங்க? அப்ப இவரை போய் பார்த்து மறைந்த டிராபிக் ராமசாமி அவர்களை ராத்திரி அவர்கிட்ட எழுப்பி மிரட் மிரட்டியோ கெஞ்சியோ எப்படி கையெழுத்து வாங்கினீங்கன்னு அவருடைய டிராபிக் ராமசாமிக்கும் அவருடைய ஆன்மாக்கும் தான் தெரியும், கையெழுத்து வாங்கினவங்களுக்கு தான் தெரியும். அவர்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வந்து அந்த கேஸை விட்ரா பண்ண வச்சு சுப்ரீம் கோர்ட்ல நீங்க போய் ஒரே ஒரு கேவிட்டோ இல்லைன்னா ஒரே ஒரு மனுவோ போட்டிருந்தீங்கன்னா கருணாநிதிக்கு மெரினா பீச்சில் இடம் கிடைச்சிருக்குமா? கருணாநிதிக்கு மெரினா பீச்சில் இடம் கொடுக்கிற அண்ணா திமுக இந்த ஒண்ணு நாங்க இருப்போம் இல்ல அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அரசியல் செய்யக்கூடிய அண்ணா திமுக கோயம்புத்தூர்லயும் சரி பல ஊர்கள்லயும் சரி பிஜேபி ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக கட்சிக்காரனையே ஓட்டை மாத்தி போற சொல்ற திமுகவுக்கும் ஓட்டு போற சொல்ற அண்ணா திமுக. அதோட இல்லாம நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த அம்மா ஜெயலலிதா, மறைந்த ஜெயலலிதா ஆர்கே நகர்ல போட்டியிட்ட போது கம்யூனிஸ்ட் வேட்பாளர் அங்க போய் போட்டியிட்டாரு. திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிலிருந்து விலகிடுச்சு. ஆனா நாங்க தேர்தலை புறக்கணிக்கிறோம் நாங்க. ஆனா அந்த அம்மா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டுல ஜெயிச்சாங்க. அப்ப திமுக ஓட்டுல அண்ணா திமுக தானே போச்சு. இந்த அளவுக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாக இருந்து கொண்டு தான் திருடி பிறரை நம்பா என்ற பழமொழிக்கு ஏற்ப பிஜேபியை பார்த்து இவங்களுக்குள்ள ரகசிய உறவு அப்படிங்கிறாங்க. ரகசிய உறவு வந்து மெயின் ரோடுக்கு வாமாக்கும் அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால தன்னை போல் பிறரை நினைக்கிறாங்க. அதனால ஜெயக்குமார் அவர்கள் சற்று நாவடக்கத்துடன் பேச கற்றுக்கொள்ள வேண்டும்.
திருமாவளவன் சொல்கிறார், எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு மாநிலத்திலும் தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் வந்து முதல்வராக வர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
திருமாவளவன் விரக்தியின் உச்சத்துல பேசுறாருங்க. ஒரு பெரிய அளவுல ஒரு அரசியல் அறிவில்லாமன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா இது கடினமான வார்த்தைன்னு யாராவது நினைக்க வேண்டாம். பார்க்கிற விடுதலை சிறுத்தைகள் குஞ்சுகள் கூட எங்க தலைவரை நீ எப்படி பார்க்கிற பேசலாம் அப்படின்னு கூட புரிஞ்சு வரலாம். நல்லா கவனிச்சு பாருங்க. மாயாவதி அவர்கள் உத்தரப்பிரதேச முதல்வராக வந்தார்.
முதல் முறை மாயாவதி முதல்வராக வரும்போது முலாயம் சிங் யாதவுக்கும் மாயாவதிக்கும் கூட்டணி, நீ ரெண்டரை வருஷம் ஆட்சி நான் ரெண்டரை வருஷம் ஆட்சி அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டுக்கிட்டாங்க. முதல் ரெண்டரை வருஷம் முலாயம் சிங் யாதவ் ஆட்சியில இருந்தாரு. அவரு பதவியை விட்டு இறங்கும் போது எங்க எம்எல்ஏக்கள்லாம் ஆதரவு கொடுத்தாங்கன்னா நீ முதல்வரா பதவி ஏத்துக்கன்ட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. ராஜினாமா செஞ்சுட்டு இந்த அம்மாவை வரக்கூடாதுங்கிற ஒரு சூழ்ச்சியும் செஞ்சுட்டு போனாரு. அப்ப போய் கெஸ்ட் ஹவுஸ்ல இருந்த மாயாவதியை தாக்குதல் நடத்தி மாயாவதியை கொலை செய்ய முயற்சித்தது இந்த திமுகவின் கூட்டணியாக, திருமாவளவனின் கூட்டணி பங்காளியாக இருக்கக்கூடிய சமாஜ்வாடி கட்சியை சேர்ந்த முலாயம் சிங் யாதவ். அன்னைக்கு முரளி மனோகர் ஜோஷி மட்டும் போய் நேரா போய் லக்னோல அந்த அம்மாவை கெஸ்ட் ஹவுஸ்ல போய் அழைச்சிக்கிட்டு வரலன்னா, அந்த கதவை உடைக்க சொல்லி போய் அழைச்சிக்கிட்டு வரலன்னா அன்றைக்கே முலாயம் சிங் யாதவால் மாயாவதி அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருப்பார். பின்னர் அந்த மாயாவதியை ஆதரித்து முதல்வராக்கியது பாரதிய ஜனதா கட்சி. அதோடு மட்டுமல்லாமல் பீகார்ல அவர் இந்த லாலு இவர் ரிசைன் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம நிதிஷ் அங்க வந்து ஒரு ஒரு முதல்வராக வந்து இப்ப மத்திய அமைச்சராக கூட அவர் ஆயிருக்காரு. அவரை வந்து அவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர். அவரை முதல்வராக்கினது பிஜேபி. பல்வேறு மாநிலங்கள்ல பிஜேபி முதல்வராகவும் துணை முதல்வராகவும் ஒரு பட்டியலின சமுதாயத்தை முன்னிறுத்தி தான் பிஜேபி பல்வேறு மாநிலங்களில் ஆக்கியுள்ளது. அதோட மட்டுமல்லாமல் பாஜகவின் அகில இந்திய தலைவராக பங்காரு லட்சுமணன் இருந்தார். தமிழ்நாட்டுல பட்டியலினத்தை சேர்ந்த இரண்டு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ஆரம்பிக்கப்பட்ட பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு நாற்பத்தி நாலு வயசு. இந்த நாற்பத்தி நாலு வயசுல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பத்து தலைவர்கள்ல இரண்டு தலைவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள். ஒன்று டாக்டர் எஸ் பி கிருபாநிதி, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வரைக்கும் அவர் பொறுப்புல இருந்தார். அதுக்கு பிறகு பட்டியலினத்தை பட்டியலினத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் என் நண்பர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் இப்போது மத்திய அமைச்சராக இருக்கக்கூடியவர், தமிழக பாஜகவிற்கு தலைமை வகித்தார். நான் என்ன கேட்கிறேன், திமுகல ஒரு துணை பொதுச் செயலாளரோ, துணை பொதுச் செயலாளர் கூட கொடுத்துருவாங்க, அதை விடுங்க. தமிழ் திமுகல தலைவர் இல்ல பொருளாளர், நான் தலைவர் கூட இல்லைங்க, தலைவர் கூட நீங்க கொடுக்க வேணாங்க. அதை வந்து அந்த குடும்பத்துக்கு பட்ட பட்டயம் போட்டு எழுதி கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. திருமாவளவன் உட்பட அதை யாருமே கேள்வி கேட்கறல. இவ்வளவு பேசுற திருமாவளவன் ஏங்க அடுத்தது உதயநிதி ஏங்க துணை முதல்வர் ஆக்குறீங்க? மெத்த படித்தவர், இவங்களால பாராட்டப்படக்கூடிய அவரை ஆர் ராசாவையோ அந்த குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர் தானே. சரி, ஒருவேளை ஆ ராசா மேல வேற ஏதாவது பங்காளி காய்ச்சல்னால ஆ ராசா வாக்கலைன்னா இந்த தரதல பிரசன்னாவையோ ஆக்கலாம்ல, அவரும் பட்டியலினத்தை சேர்ந்தவர் தானே தரதல பிரசன்னாவையோ. ஏன் துணை முதல்வர் ஆக்கிறதுக்கு வள்ளு இவர் வந்து திருமாவளவன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறாரு? பயமா? ஆண்ட திமுக மேல அடிமையாக திமுகவிற்கு அடிமை சாசனம் எழுதி எழுதி கொடுத்துள்ள திருமாவளவன் ஏன் எதுக்கு பேச மாட்டேங்கிறாரு? ஆனா தேசிய தலைவராகவும் மாநிலத்தின் தலைவராக இருவரும் பல்வேறு மாநிலங்களில் முதல்வராகவும் துணை முதல்வராகவும் அதிகபட்ச பாராளுமன்றத்தில் அதிகபட்ச பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த எம்பிக்களை கொண்டுள்ள பிஜேபி பாப்பார கட்சியான், பிராமணனுக்கு அடிமை வேலை செய்யுதான். ஆனா எந்த பொறுப்புமே முக்கியமான பொறுப்பையுமே நாங்க வந்து பட்டியலின சமுதாயத்துக்கு கொடுக்க மாட்டோம். ஒரு பெயரளவுக்கு தான் நாங்க வந்து அந்த ஒரு அவங்கள வந்து ஒரு ஓட்டு வங்கியா தான் நாங்க வச்சிருப்போம். திருமாவளவன் போன்றவர்கள்லாம் எங்களுக்கு ஓலா யூபர் போன்ற வாடகை வாயர்கள் என்று இருக்கக்கூடிய திமுகவை கேட்கக்கூடிய ஒரு நெஞ்சுரமோ தலைமை பண்போ திருமாவளவனுக்கு இருக்கின்றதா என்பது என்னுடைய முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, உங்களால குறைஞ்சபட்சம் அந்த வேங்கை வயல்ல கக்கூஸ் போய் வச்சானுங்க, போன டாய்லெட்டை கொண்டு போய் சட்டி சட்டியா கொண்டு போய் அந்த இதுல கவுத்து தண்ணியில கவுத்து அந்த தண்ணியை குடிக்க முடியாத அளவுக்காகி அந்த தண்ணி அந்த டேங்கை உடைச்சு புது டேங்கை எங்களை எங்க ஆளுங்களுக்கு கட்டி கொடுன்னு சொல்லக்கூட வக்கில்லாத திருமாவளவன் தமிழ்நாட்டுல மட்டும் எங்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்துருன்னு கேட்பாரா? அவர் வந்து இப்ப திமுகவோட ஏதோ அவருக்கு ஒரு ஃபிரிக்ஷன், இவர் எதிர்பார்க்கறது ஏதோ ஒண்ணு திருமாவளவனுக்கு திமுக கூட்டணியில கிடைக்கல, அதுக்காக திருமாவளவன் இப்ப இந்த மாதிரி பேசுறாரு. ஆனா அதுக்கோசரமாவது பேசுறாரேங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு கூட்டணியில இருக்கக்கூடிய நெருடல் தனக்கு தனக்கு எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்பதற்காகவே வானும் தமிழகத்தில் இந்த திராவிட இயக்கங்களின் உண்மைத்தன்மையை தோலுரிக்கும் திருமாவளவனின் இந்த கருத்தை மட்டும் தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னார் பாத்தீங்களா, அது யதார்த்தம், அது நிஜம். தமிழ்நாட்டுல பிஜேபி வந்தா மட்டும்தான் தமிழ்நாட்டுல ஒரு பட்டியலின சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் முதல்வராக வர முடியும். திமுகவோ அண்ணா திமுகவோ காங்கிரஸ் கட்சியோ கண்டிப்பாக செய்யாது. காங்கிரஸ் கட்சி அதுக்கு பக்கத்துல கூட இல்ல. இன்னைக்கு திமுக அடுத்த பெரிய கட்சியாக வளர்ந்து வரும் கட்சியாக பிஜேபி தான் இருக்கின்றது. அதனாலதான் சொல்றேன், என்றைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வருகின்றதோ அன்றைக்கு தான் தமிழகத்தில் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு சகோதரன் தமிழக முதல்வராக இருக்க முடியும். அதுவரை இந்த திராவிட கட்சிகள் அரசியல் செய்து பட்டியலின சகோதரர்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை கொடுக்க மாட்டார்கள் என்று நான் குற்றம் சாட்டுகின்றேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.